கைஸ் நம்ம மேலே ஏறி வந்துட்டோங்க. இங்கேருந்து வியூ பாருங்களேன். வந்து ஏதாவது குடிக்கிறாங்க. வாங்கண்ணே, தண்ணி கிடைக்குமாண்ணே? ஆனால் வெறுங்காலில் நடக்கிறது தான் கைஸ் கஷ்டம். இந்த இப்படி கீழ் நோக்கி போயிட்டுருக்கேன் கைஸ். இப்போ நான் வந்து அவங்க ஒரு குடும்பமாக வந்திருக்காங்க. அக்காவுக்கு ரொம்ப கஷ்டம், உப்பு மூட்டையெல்லாம் தூக்க முடியல. இங்க பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடர்ந்த வனங்க. குடிக்க தண்ணியும் கிடைக்கும். மேகம் பாருங்க எப்படி இருக்கு. உன் பேர் என்ன பாப்பா? ஆ பாப்பா பார்த்துக்கோங்க. கைஸ் இப்போ தான் பஸ்ஸை விட்டு இறங்கணும். லெஃப்ட் சைடு போகணும் அப்படியே. கைஸ் என்ட்ரன்ஸ் பாருங்கள், சூப்பராக கேட்டு போட்டாங்க. கைஸ் நான் இங்கே எப்படி வந்தேன்னா தேனி, கம்பம், கூடலூரில் கண்ணகி கோயிலுக்கு வந்து சிறப்பு பேருந்து போட்டிருந்தாங்க. அந்த பஸ்ஸில் ஏறி தாங்க நம்ம இங்கே வந்தோம். இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்டர் தண்ணி கேன் கொடுத்துட்ருக்காங்க. இந்த மொத்தமாக ஷேர் பண்ண சொல்கிறாங்க. நமக்கு எதுவும் கொடுப்பாங்களான்னு பார்ப்போம். கைஸ் இந்த இடத்துல பிளாஸ்டிக் வாட்டர் can allowed இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் பேப்பரில் தான் மடித்து தராங்க. அது மாதிரி இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. இதான் கைஸ் வர வழி. இதான் கைஸ் இந்த ஃபாரஸ்ட் என்ட்ரி. நம்ம பயணம் பண்ணக்கூடிய நம்ம பயணத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பாருங்களேன், மரமெல்லாம் சாஞ்சிருக்கு.
பாட்டினால் ஏற முடியல. ஸோ குச்சி உடச்சிட்டு இருக்காங்க. அம்மா ஒரு வழியாக குச்சி உடச்சிட்டாங்க. சரிங்க கைஸ், தண்ணி வாங்கி குடிச்சிட்டு அப்படியே முயற்சி பண்ணலாம். ஓ, தண்ணி ஃபுல்லாக வச்சுருக்கீங்களா? அப்படியே பாப்பா நடுங்கிட்டே தண்ணி குடிக்கிறாங்க. பாவங்க பாப்பா, ஏற முடியல போல் பாப்பானால. கைஸ், அக்கா வந்து தேவாரம், இங்கே தேனி பக்கத்தில் தான். குழந்தைய தூக்கிட்டு வந்து ஏறிட்டு இருக்காங்க. பாப்பா வந்து யார் கூப்பிட்டாலும் வந்து போக மாட்டேங்குது. ஸோ அக்காவே வந்து தூக்கிட்டு ஏறிட்டு இருக்காங்க.
மதுரை போய் தான் வரணுமா என்னன்னு தெரியல. தேனி ஆண்டிப்பட்டி.
இல்லைங்க போய்க்கலாங்க நிழல்லே. அவங்க ஒரு குடும்பமாக வந்திருக்காங்க. அக்காவுக்கு ரொம்ப கஷ்டம், உப்பு மூட்டையெல்லாம் தூக்க முடியல. அண்ணே செம்மையாக இருக்குண்ணே. ஆனால் செம்மையாக இருந்துச்சு. அதை கேட்டு தான் நான் இங்கே வந்தேன். நீங்கள் அப்புறம் கேமரா பார்த்தோன்னே இப்படி வளர்ந்தீங்கன்னா அப்புறம் அண்ணா செம்மையாக இருந்துச்சு. அப்படி கைஸ், நான் வந்து அந்த இடத்துல நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். இங்கே இடமெல்லாம் சூப்பராக இருக்குன்னு. என்னடா ஒரே கோரஸாக சூப்பராக சாங் வருதேன்னு வந்து இங்கே கேமரா தூக்கிட்டு வந்தேன். அப்படியே வேறு ஏதாவது லிரிக்ஸை போட்டு அவங்க பாட்டுக்கு பாடி சொதப்பிட்டாங்க. சரி, நான் சூப்பராக இருந்துச்சு. ஓகே, டாட்டா போயிட்டு இருக்கேன். இந்த கொஞ்சம் தூரத்தில் தாங்க மேடு இருக்குது. இதோட வந்து மேடு வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்துக்கு வந்து சமமாகவே போகும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க கைஸ். இந்த சைடு பாருங்களேன், சூப்பரான வியூ பாயிண்ட்டு. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பிளேஸ் பாருங்கள், அப்படியே கீழே அழகாக அவ்வளோ புல்லுகளாக இருக்குங்க. நடக்கிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். சூப்பரான பிளேஸுங்க கைஸ். இந்த பகுதியில் நடக்கும்போது ஒவ்வொரு பிளேஸாக அடுத்தடுத்து மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடர்ந்த வனங்க. இந்த நீ பாதம் இங்கிட்டு போய் அப்படியே வளைஞ்சு கீழே போகுது. பரவாயில்லைங்க.
இங்கே வந்து மெடிக்கல் கேம்ப் இருக்குது. கை கால் வலி, மூட்டு வலி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் வந்து மாத்திரை மருந்து தருவாங்க. அதுக்கப்புறம் இங்கே குடிக்க தண்ணியும் கிடைக்கும். இப்போ தான் கைஸ் இந்த மொட்டை வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா மேகம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஹாய் பாப்பா, உங்கள் பேர்? ஹாய், உன் பேர் என்ன பாப்பா? ஆ, யாழினி மித்ராவா? பாப்பா உன் பேர்? Kiruthika. Nice name, nice name பாப்பா, பார்த்துக்கோங்க. இருட்டில் மாதிரி தெரிகிறதெல்லாம் நிழலுங்க கைஸ். நம்ம அப்படியே அங்கே போகணும். அந்த மேட்டை ஏறி முடித்தோம்னா அடுத்து ஒரு 2 மேடு வரும், அதை முடிக்கணும். கைஸ் நம்ம அங்கே தூரத்தில் நின்று பார்த்தப்ப ஒரு மேடு தெரிஞ்சு பார்த்தீங்களா? இப்போ அதில் தாங்க நம்ம ஏற போகிறோம். கைஸ் இப்போ நம்ம இந்த மலையில் ஏறி நம்ம உச்சிக்கு போயிட்டுருக்கோம். கைஸ் நம்ம மேலே ஏறி வந்துட்டோங்க. இங்கேருந்து வியூ பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீ அடுத்து வந்து பாதம் வந்து இங்கிட்டு போகுதுங்க. இது பாருங்கள், ஒரு பக்கம் செம்மையான நிழலுங்க. சூப்பர் பிளேஸுங்க கைஸ். கைஸ் இங்கே ஒரு பிளேஸ் இருக்குது. இந்த மேடை தாண்டிட்டோம்னா அவங்க அடுத்து ஒரு மேடு, அதுக்கப்புறம் நம்ம போயிடலாமுங்க. இந்தா கைஸ், இருக்கிறதுலே வந்து அதிக உயரமான மலை வந்து இந்த மலை தாங்க. பாருங்களேன், அப்படியே மேலே போகணும். கைஸ் இந்த மலையை ஏறி முடிக்கவே ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பக்கம் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து ரொம்ப செங்குத்தான உயரமான மலை. அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா கேரளா ஜீப்பெல்லாம் வந்து வந்துட்டுருக்கு. அது வந்து குமுளி மாதம் குமுளி வண்டி பாதைங்க. அது வந்து ஒரு ஆளுக்கு வந்து 200 ரூபா பக்கம் வந்து வாங்குவாங்க. இப்போ வந்து நம்ம கம்பம் பழையங்குடியிலேருந்து நம்ம மேலே வந்துட்டுருக்கோம். கைஸ் இப்போ நம்ம இந்த உயரமான மலையில் வந்து பயணம் பண்ண வந்து நம்ம இறக்கத்தில் வந்து கீழே இறங்க ஆரம்பித்தோம். ஒரு இறக்கம் இறங்கி அப்படியே வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக செங்குத்தாக ஏற வேண்டியது தான். கைஸ் இந்த உயரமான மலையை வந்து பாதி தூரம் ஏறி வந்துட்டோம்.
சங்கீதாக்கா.
இன்னொரு ஒரு 6 நிமிஷம் ஏறுறேன் தூரம் தாங்க இருக்குது. ஹாய் பாப்பா, நீ தான் நாங்கள் அந்த இடத்துல டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். டாட்டா. உன் பேர் என்ன? லோகஸ்ரீ. Nice name. போயிட்டு வரேன். லோகஸ்ரீ. கைஸ் அவ்வளோதான், வந்துட்டோம். கைஸ் இந்த பிளேஸை வந்து நம்ம கடந்து வந்துட்டோம். பாருங்களேன், அங்கேருந்து கீழே இறங்கி அதுக்கப்புறம் இங்கே சரியான உயரங்க இங்கே வந்திருக்கோம். இந்த பிளேஸை தாண்டி வந்துட்டோம் கைஸ். நீ அவ்வளோதான் கைஸ், எல்லாம் அந்த உயரத்துலேருந்து மேலே ஏறி வந்து உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. வந்து குமுளி ரூட்டுங்க. இப்போ நம்ம வந்து கம்பத்துலேருந்து பழையங்குடி வழியாக மேலே ஏறி வந்தோம். கைஸ் இந்த பாருங்கள், அந்த இடத்துல இருக்க கோவில். ஜீப் பாருங்கள் அப்படி வந்துகிட்டே இருக்குங்க. கைஸ் லைனில் நின்றுக்கிட்டு இருக்கோம் பாருங்களேன். கைஸ் லைனில் போய் தான் நம்ம கோவிலுக்குள்ளேயே நம்ம போக முடியும். பாருங்களேன், அங்கே தான் கைஸ் கோவில் இருக்குது. பாருங்க கைஸ், நம்ம அந்த தோரணமெல்லாம் கட்டி வரவேற்கிறாங்க. நம்ம பக்கத்தில் வந்தாச்சுங்க. வந்து கவர் பண்ணுறதுக்கு வந்து சார்ஜர் சரியாக இருக்கும். கைஸ் இதுதான் கண்ணகி கோவில் பாருங்கள். இந்த சைடு பாருங்களேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த சைடு தான் கைஸ் வந்துட்டு இருந்தோம். இப்போல்லாம் வழியெல்லாம் வந்து கயிறு கட்டி மாற்றி விட்டாங்க பாருங்களேன். ரொம்ப நேரம் இதுக்குள்ளேயே தான் கைஸ் நம்ம நின்றுக்கிட்டே இருக்கோம். விடவே இல்லை கைஸ், வேர்த்து விறுவிறுத்து பசி தாங்க முடியல, இன்னும் சாப்பிடவே இல்லை. இது வந்து அடுத்த கோவில்.
Hello guys.
ஆ ஓகேம்மா. கைஸ் இங்கே பாருங்களேன்.
அப்படிங்களா? சிவன் கோயிலாமாங்க அது? சார் இது வந்து சிவன் கோயிலுங்களா சார் இது? சரி சரி சரி, மறைச்சிருக்காங்க. கைஸ் இங்கே ஒரு டெம்பிள் இருக்குது. அண்ணா இது என்ன கோவில்ண்ணா? இல்லை இது என்ன கோவில்? இது தேவி கோவில். Okay okay.
நாங்கள் வரல, நாங்கள் இது இன்னைக்கு வர தேவையில்லை. நாங்கள் நினைக்கிறதே வந்துடுவோம்.
எல்லாமே அப்படியே இடிஞ்ச மணிக்கே இருக்குங்க. கைஸ் அவ்வளோதான், வெளியே வந்தாச்சுங்க. இந்த பாருங்க கைஸ். கைஸ் இன்னும் சாப்பிடவே இல்லை, ரொம்ப பசிக்குது. அப்படி கண்ணை கட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. இப்போ நம்ம அப்படியே வந்து நம்ம சாப்பிட்டு நம்ம வந்த பாதையிலே வந்து நம்ம இறங்கி நடந்து போகலாமான்னு எனக்கு வந்து ஒரு தாட் தோணுது. சரிங்க கைஸ், நான் சாப்பிட்டு அப்புறம் எப்படின்னு பார்ப்போம். சாப்பாடும் கிடைக்குமான்னு தெரிலங்க. பாருங்கள் வண்டி கிண்டி எதுவும் காணோம். ஐயோ என்னங்க இந்த வருஷம் எப்படி இருக்கு? கீழேயும் சாப்பாடு தெரில, மேலேயும் சாப்பாடு தெரில. அது தருவாங்க இது தருவாங்கன்னு எல்லாம் நம்பி நம்பி வந்து பா. கைஸ் நம்ம போகிற போக்கில் ஒரு ஜீப்பில் ஏறியாச்சுங்க. அங்கே வந்து சாப்பாடு இல்லைங்க. காலையிலேருந்தே ஒன்றும் சாப்பிடல. ஸோ அவங்க கொண்டு வந்த டிராக்டரில் வந்து மேலே கீழேருந்து மேலே கொண்டு வந்த சாப்பாடெல்லாம் வந்து வேர்த்து போச்சாமா. ஸோ அப்படியே வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. ஸோ வந்த பக்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே வந்து சாப்பாடு கிடையாது. அவங்க வர்றாங்க, அப்படியே சாமியை பார்க்குறாங்க, அப்படியே தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அவசர அவசரமாக எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கிட்டு இருக்காங்க. என்னாலே முடியலைங்க கைஸ். அதனால தான் நானும் அவசர அவசரமாக பாருங்க ஏதோ உட்கார்றதுக்காச்சும் ஏதோ இடம் இருந்தால் போய் நம்மளும் அப்படியே ஏறியாச்சுங்க. பாருங்களேன் கைஸ், வண்டிக்குள்ளே பாருங்க கைஸ். இப்போ தான் ஜீப்பில் வந்து இறங்குனா பாதி தூரத்தில் இறக்கி விட்டு 150 ரூபா வாங்கிட்டாங்க. சரி it's okay. மேலே சாப்பாடு இல்லை, பயங்கர கூட்டங்க. ஜீப்புக்கு வந்து டிமாண்ட் ஆகி போச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அவசர அவசரமாக ஏறி கீழே வந்தாச்சு. 150 ரூபா கேட்டாங்க, கொடுத்தாச்சு. இப்போ அரை கிலோமீட்டர் பக்கம் தான் நடக்க விட்டாங்க. இட்ஸ் ஓகேன்னு புலம்பிகிட்டே வந்தாச்சுங்க கைஸ்.
சாமி பஸ் ஸ்டாண்டு போகணும். குமுளி பஸ் ஸ்டாண்ட் நேராக ஸ்ட்ரைட்டாக. ஓகே, சரி சரி, நன்றி. எவ்வளோ தூரம்? 20 நிமிஷம் போகணுமா? ஓகேங்க கைஸ், ஏரியாக்குள்ளே வந்து ரீச் ஆகியாச்சு. தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, ஜீப்பில் உட்கார்றதுக்கு சரியான இடம் இல்லை. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அங்கிட்டும் இங்கிட்டும் உழண்டுக்கிட்டே இருக்குது, பிடிக்கிறதுக்கும் பேலன்ஸ் இல்லை. டயரில் உட்காந்துட்டு வந்தேன். பின்னாடி அந்த ஸ்டெப்னி டயர் மாட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா? போன வருஷமும் அதில் தான் உட்காந்துட்டு வந்தேன், இந்த வருஷமும் அதில் தான். போகிற போக்கில் ஏங்க நானே ஏறி உட்காந்துக்கிறேன்னு சொல்லி ஏறி உட்காந்துட்டு வந்தாச்சு. உடம்புல தெம்பே இல்லை. சரி அப்படியே போயிங்க. கைஸ், இந்த நம்ம கேரளா பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். குமுளி கேரளா பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம இப்படியே போனோம்னா தமிழ்நாடு அந்த பஸ்ஸெல்லாம் வந்து அங்கிட்டு ஓரமாக நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. அங்கே போய் பழனி வண்டி, தேனி வண்டி எது கிடச்சாலும் ஏறிட வண்டி தான். ஓகேங்க கைஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய்.